NPS Tamil channel viewers அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீடியோ நான் சொன்ன மாதிரி வெளிநாடு போகும்போது எவ்வளோ சேஃபாக போகணும், சட்டத்திட்டங்கள்லாம் என்னென்ன தெரிந்து வைத்துக்கொள்ள வேண்டும், இதை பற்றிலாம் நான் ஷேர் பண்ண போகிறேன் டெய்லின்னு சொல்லியிருந்தேன். அதன் பிரகாரம் இப்போ ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். இப்போ நீங்கள் குவைத் போகிறீங்க, ஓகேங்களா? அது கம்பெனிக்காக போகிறீங்க, கம்பெனி வேலைக்காக போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நாம் என்ன பண்ணணும், இந்தியன் எம்பசியோடைய கைட்லைன்ஸ் பிரகாரம் என்ன பண்ணணும்னா நாம் அந்த கம்பெனி அங்கே இருக்கா நல்லா வெப்சைட் மூலயமா தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட அங்கே ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் தெரிஞ்சுக்கலாம். இந்தியன் எம்பசியை கான்டெக்ட் பண்ணி கூட சம்டைம்ஸ் நம்ம கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அதை பற்றி நம்ம விவரம் அப்புறமா பார்க்கலாம் இன்னொரு வீடியோவில். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம கம்பெனி போகிறோம், வேலை கிடச்சிச்சு கம்பெனி போகிறோன்னா கண்டிப்பாக நம்ம நம்மளுடைய பேசிக் சேலரி என்னன்னு ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கணும். கம்பெனி கரெக்டான கம்பெனியான்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பேசிக் சேலரியை தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு அங்கே கம்பெனி தான் மூணு விஷயம் செய்யணும். ஒன்று வந்து கண்டிப்பாக தங்குற இடம் கொடுக்கணும், போக்குவரத்து அவங்க தான் பார்த்துக்கணும், ஏர் டிக்கெட் இப்போ தாயகத்துலேருந்து குவைத் போகும்போது குவைத்துலேருந்து திரும்ப தாயகத்துக்கு வரும்போது அதுக்கான ஏர் டிக்கெட் செலவு கம்பெனி தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது கட்டாயமாக. சாப்பாடு விஷயத்தில் சம்டைம்ஸ் அவங்க கொடுக்கலாம், இல்லை நாமளே பார்த்துக்கலாம், அது ஒரு சாய்ஸாகவே இருக்குது. ஓகே, இதை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது லீவ், ஒரு வருடத்துக்கு எத்தனை நாள் நமக்கு லீவ் கொடுப்பாங்க அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நம்மளுடைய ஜாயினிங் டேட் கரெக்டாக இருக்கணும். அலோயன்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அதில் குறிப்பிட்டு இருக்க வேண்டும். கான்ட்ராக்ட் சைன் பண்ணும்போது பக்கவாக அதை பற்றி நல்லா தெரிஞ்சுட்டு தான் நம்ம சைன் பண்ண வேண்டும். இப்போ அந்த கான்ட்ராக்ட் அப்படின்னு வரும்போது அதில் வந்து டேட், ஜாயினிங் டேட் இருக்கா, நமக்கு என்ன பதவி இருக்குது, இதெல்லாம் நல்லாவே பார்த்து தெரிஞ்சுக்கணும். பதவி தான் ரொம்ப முக்கியம். எந்த வேலைக்காக நம்ம போகிறோன்றதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம இப்போ போய் ஆகணும். இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இங்கே ஒன்று நம்ம சொல்லிவிட்டு நம்மள்ட்ட ஒன்று சொல்லிவிட்டு அங்கே போய் வேறு வேலைக்கு விடும்போது அது ரொம்ப தர்ம சங்கட சூழ்நிலைக்கு ஆளாக்கப்படுவோம். சரி, இப்போது பாஸ்போர்ட் ரெண்டு விதம் இல்லையா? ஒன்று வந்து ECR, e migration check required, இன்னொன்று வந்து ECR, e migration check not required. ரெண்டு விதமான பாஸ்போர்ட் இருக்குது. அதை பற்றி தெரியாதவங்க நான் சொல்கிறேன். அதை நான் ஒருத்தவங்களுக்கு ரெண்டு விதமான பாஸ்போர்ட், ஒருத்தவங்க வந்து பாஸ்போர்ட் வச்சுருக்காங்கன்னா ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று வந்து ECR, இன்னொன்று வந்து ECNR. E migration check required அப்படின்ற பாஸ்போர்ட் யார்கிட்ட இருக்குன்னா, கிராஜுவேஷன் முடிச்சிருக்காங்கல்ல, UG PG நல்லா படித்தவங்க, நல்ல வேலைக்கு போக போகிறோம், பிஸ்னஸ் அந்த மாதிரியான ஆட்கள், இவங்களாம் ஓரளவுக்கு நல்லா படித்தவங்க, இவங்க வைத்திருக்கிற பாஸ்போர்ட் வந்து ECR. ECNR அதாவது இ மைக்ரேஷன் செக் not required அப்படின்ற பாஸ்போர்ட் யார்கிட்ட இருக்குன்னா, 10th படிச்சிருக்கவங்க, அதுக்கும் கீழே படிச்சிருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட இருக்கிற பாஸ்போர்ட் வந்து ECNR. இது வந்து பாஸ்போர்ட் வந்து படிப்பை சார்ந்து இரண்டாக பிரிக்கப்படுது, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான். ஏன்னா எல்லாருமே எல்லா வேலைக்குமே என்ன படிப்பு தகுதி இருந்தாலும் போகலாம் இல்லையா? ஸோ அதனாலேயே ரெண்டு விதமான பாஸ்போர்ட்ஸ் வந்து பிரிக்கிறாங்க. ஸோ இப்போது ஒரு பெண் கம்பெனிக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ECR, immigration check required passport வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த பெண் கண்டிப்பாக 30 வயதிற்கு மேல் இருக்க வேண்டும், 30 வயதிற்கு மேல் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்குது. சேலரி கூட பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த வேலைக்கு என்னென்ன சேலரின்னு சொல்லிட்டு ஒரு நிர்ணயமே இருக்குது. ஒவ்வொரு வேலைக்குமே ஒவ்வொரு கட்டுப்பாடுகள், விதிமுறைகள் எல்லாமே இருக்குது. நாம் ஒரு விஷயத்தில் மாட்டிட்டோன்னா எப்படி வந்து தப்பிக்கணும், அது யார் எம்பசி எப்படி நமக்கு அந்த ஒரு விஷயத்துலேருந்து எப்படி நம்மளை வந்து விடுவிக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையாவே அதுக்கான கைட்லைன்ஸ்லாம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சேஃபாக நம்ம வந்து ஒரு வெளிநாட்டில் இருக்கணும், அதுதான் மெயின். அந்த சேஃப்டிக்காக என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு கைட்லைன்ஸ் இருக்குது. இந்தியன் எம்பசியோடைய வழிகாட்டுதல் அப்படின்ற ஒரு விஷயம் எப்போவுமே எல்லா கண்ட்ரியில் இருக்க இந்தியன் எம்பசியுமே ஒரு வழிகாட்டுதல் வச்சுருப்பாங்க. நாம் தான் சரியாக தெரிஞ்சிக்காமல் புரிஞ்சிக்காமல் இங்கேருந்து ஒரு எப்படி சொல்கிறது, சம்பாதிக்கணுன்ற ஒரே ஒரு விஷயத்தை தான் மைண்டில் வச்சுட்டு போவோம். ஆனால் நம்ம அங்கே போய் உண்மையாலுமே சம்பாதிக்கிற சூழ்நிலை தான் இருப்போமான்றதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும். அதனால் நமக்கு முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா சேஃப்டி ரொம்ப முக்கியம். அங்கே வெளிநாட்டுக்கு போகும்போது ஒவ்வொரு நாளுமே கண்டிப்பாக ஒரு சேலஞ்சிங்கான ஒரு நாளாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம அது குறிப்பாக அரப் கண்ட்ரீஸில் ப்ளூ காலர் லேபர்ஸ், அதாவது சாதாரண ஒர்க்குக்கு போகிறவங்க எல்லாருக்குமே பயங்கரமான ரிஸ்கியான ஒரு வாழ்க்கை தான் அங்கே இருக்கும். அதனால் நம்ம சேஃபாக இருக்கணும். சேஃபாக போகிறதுக்கான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். ஒவ்வொரு நாளுமே நிறைய விஷயம் இனிமேல் ஷேர் பண்ண போகிறேன். NPS Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் இதுதான் நம்மளுடைய சேனலோடைய ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம வெளிநாட்டுக்கு போகணும், வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க அத்தனை பேருமே உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம், இமெயிலையும் கான்டெக்ட் பண்ணலாம். Take care, bye.